முதலில் அன்னை தமிழுக்கு வணக்கம். என்னை ஈன்ற தாய் தந்தையர் இருவருக்கும் முதலில் வணக்கம் கூறுகிறேன். இந்த தலைமை பொறுப்பை என்னுடைய சகோதரர் பாக்கியநாத் அவர்கள் ஒரு சில காரணத்தால் வர இயலாததால் நான் இங்கு வந்து பேச இருக்கிறேன். ஆகவே என்னுடைய உரை என்னுடைய அண்ணன் பெருமையை கொண்டு போய் சேர்க்கும். என் உரையை தொடங்குகிறேன். முப்பெரும் விழாவின் தலைவர் அவர்களே, முப்பெரும் விழாவின் தலைவர் அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கும் சான்றோர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்ய வேண்டும். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்ய வேண்டும் என்பது தேசிய கவி மகாகவி பாரதியாரின் விருப்பமாகும். அவர்தம் எண்ணம் ஈடேற பல்வேறு தமிழ் அமைப்புகள் செயலாற்றி வருகின்றன. பாரதியாரின் கனவை நிறைவேற்றி பல்வேறு தமிழ் அமைப்புகள் இன்று செயல்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் நம் தமிழ்நாட்டின் தென்பகுதியில் இருக்கக்கூடிய குமரி மாவட்டத்தில் இயங்கி வரும் ஒரு அமைப்பு தான் தமிழ் செம்மொழி வரலாற்று ஆய்வு மையம். இந்த தமிழ் செம்மொழி வரலாற்று ஆய்வு மையம் சிறப்பு அத்தனையும் இந்த முப்பெரு விழாவின் தலைவராகிய முனைவர் பேராசிரியர் சி. லட்சுமணன் ஐயா அவர்களையே சாரும். தமிழ் வளர்ச்சிக்கென சென்னையில் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம், மதுரை உலக தமிழ்ச்சங்கம் என பல்வேறு அமைப்புகள் செந்தமிழை சீரோடும் சிறப்போடும் வளர்த்து வருகின்றன. எத்தனையோ நிறுவனங்கள் தமிழ் வளர்ச்சிக்கென தனித்தன்மையுடன் கோட்பாடுகளை வகுத்து செயல்பட்டு வருகின்றன. இவை அனைத்திலும் வேறுபட்டும் மாறுபட்டும் தனித்தன்மையுடன் இயங்கி வருவதுதான் தமிழ் செம்மொழி வரலாற்று ஆய்வு மையமாகும். இந்நிறுவனம் தமிழகமெங்கும் நடமாடும் நூலகம் போலவும் இந்த வரலாற்று செம்மொழி வரலாற்று ஆய்வு மையம் தமிழகமெங்கும் ஒரு நடமாடும் நூலகம் போலவும் நடமாடும் மருந்தகம் போலவும் தமிழகமெங்கும் தமிழ் மொழியை பரப்பவும் தமிழக மக்கள் பயன் பெறவும் சிறப்பாக செயலாற்றி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. தமிழகமெங்குமுள்ள பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், கருத்தரங்கம், பயிலரங்கம் போன்றவற்றை நடத்த வேண்டும் என்பது இந்த நிறுவனத்தின் கோட்பாடுகளுள் மிக முக்கியமான ஒன்றாகும். இந்நிறுவனத்தின் சார்பில் வெளிவரும் காலாண்டு இதழ்தான் தமிழ் ஆய்வு களஞ்சியமாகும்.
இந்த நிறுவனத்தின் வெளிவரும் காலாண்டு இதழ்தான் தமிழ் ஆய்வு செம்மொழி தமிழ் ஆய்வு களஞ்சியமாகும். இந்த இதழின் தரமான கதை, கவிதை, ஆராய்ச்சி கட்டுரைகள் என பல்வேறு இலக்கியங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. கற்றோர் உலகு போற்றும் நற்றமிழ் இலக்கிய உலகில் இந்த இதழ் உலா வந்து கொண்டிருக்கிறது. இந்த இதழுக்கு நாம் அனைவரும் ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுத வேண்டும். மிகச்சிறந்த ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதுவதற்கு உரிய களமாகவும் இருப்பதுதான் தமிழ் ஆய்வு களஞ்சியமாகும். இந்த இதழின் சார்பாகவும் வளர்ச்சி நோக்கிலும் நடைபெறுவதுதான் இன்று இப்போது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த முப்பெரு விழாவாகும். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்று சொன்னால் ஜகத்தினை அழித்திடுவோம். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்று சொன்னால் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றார் அந்த மகாகவி பாரதி. தனி ஒரு மனிதன் திருந்திவிட்டால் தெருச்சாலைகள் தேவையில்லை என்றார் கவிஞர் கண்ணதாசன். தமிழாய்வு களஞ்சியத்தையும் தமிழ் செம்மொழி வரலாற்று மையத்தையும் தனி ஒரு மனிதராக இருந்து சிறப்பாக செய்து வருவது நம்முடைய பேராசிரியரை எத்தனை முறை பாராட்டினாலும் நம்ம மிக இல்லை. அப்படிப்பட்ட சிறந்த பேராசிரியர் சி. லட்சுமணன் ஐயா அவர்கள் தமிழ் பல்கலைக்கழக 30 ஆண்டுகால அனுபவமும் 10 ஆண்டுகால கல்லூரி அனுபவமும் இவருக்கு உந்து சக்தியாக இருந்து அமைந்துள்ளது. நாம் அறிந்தது நம்மை எல்லோரையும் மகிழ்ச்சி தருகிறது. தமிழாய்வு களஞ்சியத்தின் வளர்ச்சிக்கும் நிறுவனத்தின் வளர்ச்சிக்கும் நாம் அனைவரும் ஒத்துழைப்பும் உதவியும் நல்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என பொங்கு தமிழ் வளர வேண்டும் என, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என பொங்கு தமிழ் வளர வேண்டும் என வாழ்த்தி எனக்கு கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரியார் பெ. காளியானந்தம் பேராசிரியர் அவர்களுக்கு இப்பொழுது ஆய்வு செம்மல் விருது வழங்கப்படுகிறது. பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.